Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கப் ராகி மாவும் பீட்ரூட்டும் வச்சு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ நான் அதுக்கு ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். மேல் தோல் சீவி நல்லா இது போல் கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. கொஞ்சமாக முந்திரி எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ இந்த பொருட்களை எல்லாம் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச ராகி மாவு சேர்த்துக்கலாம். ராகி மாவோட கட் பண்ணி வச்ச பீட்ரூட்டும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ராகி மாவு எதில் எடுத்தனோ அதுலேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து இப்போ இதை நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு சன்னி எடுத்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்குள்ளே சேர்த்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா இதை அதுக்கடுத்து நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா இது போல் கலந்து கொடுத்துக்கலாங்க. கலந்து கொடுத்தா இதில் இருக்கிற பீட்ரூட்டில் இருக்கிற ஜூஸும் அதுக்கடுத்து நம்மளோட ராகி மாவும் நல்லா கலந்து வரும். நான் ஒரு கப் ராகி மாவுக்கு ஒரு கப் பீட்ரூட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கேங்க. இப்போ 3 கப் தண்ணி சேர்த்து அரைச்சி இது போல் நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. இந்த ஜூஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ஏற்கனவே எடுத்து வச்ச முந்திரியை சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்து இதை வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்த அதே கடாயில் இந்த நம்ம பீட்ரூட் ஜூஸை சேர்த்துக்கலாம். பீட்ரூட் ராகி மாவு ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஜூஸ் சேர்த்து கரண்டியால் நல்லா இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிக்கலாங்க. இது கிண்டுறதுக்கு கொஞ்சம் நேரம்தான் ஆகும். இருந்தாலும் நம்ம வந்து கைவிடாமல் கிண்டும்போது நமக்கு நல்லா வந்து பீட்ரூட்டும் இந்த ராகி மாவும் சேர்ந்து நல்லா வெந்து வரும். நல்லா இப்போ பாருங்கள், நல்லா ஷைனிங்காக வெந்து வந்திருக்கு. இப்போ ஏற்கனவே எடுத்து வச்ச நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரையும் சேர்த்து இதை நல்லா கிண்டலாம். கிண்டும்போது திரும்ப நாட்டு சர்க்கரை சேர்த்து கிண்டும்போது இன்னும் கொஞ்சம் இது நல்லா இது உருகி கொஞ்சம் நாட்டு சர்க்கரை மெல்ட் ஆகி இது கொஞ்சம் இலகுவாகும். இலகுவான உடனே இந்த இடத்துல நீங்கள் இந்த நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். நான் 1 கப் சுகர் தான் சேர்த்துருந்தேன். இது 1 கப் சுகர் எனக்கு கரெக்டாக இருந்தது. நீங்கள் 2 கப் சுகர் கூட நீங்கள் இதுக்கு சேர்த்துக்கலாம். இது பாதி அளவு நல்லா வெந்து வந்த உடனே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து திரும்பவும் இது போல் கிண்டிக்கலாம். இப்போ பாருங்கள், நமக்கு கலர்ஃபுல்லாக நல்லா நம்மளோட ராகி அல்வா வந்து நல்லா ரெடியாகி வருது. இப்போ இதில் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். ஏலக்காவும் சர்க்கரையும் சேர்த்து தான் நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதில் தான் சேர்த்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து கொஞ்ச நேரம் நல்லா கிண்டிக்கலாம். நல்லா தலை தலைன்னு கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்து வந்திருக்கு நம்மளோட அல்வா. இப்போ அதுக்கடுத்து ரெண்டாவது முறையாக திரும்பவும் ஒரு 2 ஸ்பூன் நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்லா கிண்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கிண்டி எடுக்கணும். இப்போ நமக்கு நல்லா திரண்டு வந்திருக்கு பாருங்கள். திரண்டு வந்துடுச்சு நம்ம அல்வா. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்துக்கலாம். முந்திரியை சேர்த்து கலந்து அதுக்கடுத்து வெள்ளை எள் எடுத்திருக்கேன். நான் வெள்ளை எள்ளை லைட்டாக வறுத்து வச்சுருக்கேன். வறுத்த வெள்ளை எள்ளை சேர்த்து இதையுமே நல்லா கலந்துக்கலாம். இந்த வெள்ளை எள் சேர்க்கும்போது, வறுத்த எள் சேர்க்கும்போது நல்லா ருசியாக இருக்கும். அதுக்கடுத்து இன்னும் ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுக்காத முந்திரியை வந்து ரெண்டு ரெண்டாக நான் வந்து இது போல் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். முந்திரி நிறைய சேர்த்தா நல்லாயிருக்கும், நல்லா சுவையாக இருக்கும்னு சேர்த்துருக்கேன். இப்போ நம்மளோட அல்வா வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள், சுருண்டு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் கேக் டின்னுக்கு வந்து நெய் தடவி அதில் தான் சேர்க்குறேன். நீங்கள் தட்டில் வேணாலும் தட்டில் கூட நீங்கள் சேர்த்து கட் பண்ணலாம், நல்லா தான் வரும். இந்த கேக் டின்னுக்கு சேர்த்து நான் வந்து சமன்படுத்தி அதுக்கடுத்து எள் சேர்க்குறேங்க. எள் இதுக்கு மேலே சேர்க்கும்போது நல்லா வந்து நமக்கு பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கும் நல்லா ருசியாக இருக்கும். அதுக்கடுத்து பாருங்கள், முந்திரியை வந்து இது போல் நான் வந்து கார்னிஷிங் பண்ணியிருக்கேன். இப்படியே இதை வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடலாம். 2 மணி நேரம் கழித்து நம்ம 2 மணி நேரம் கழித்து இதை வந்து பீஸ் போட்டால் நல்லா வந்து ஒட்டாமல் நல்லா வருங்க. நம்ம கத்திக்கு கொஞ்சமாக நெய் தடவிட்டு பீஸ் போட்டு எடுத்தால் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா பர்ஃபெக்டாக நமக்கு ஷேப்பாக வந்து நமக்கு அல்வா கிடைக்குங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டல பாருங்கள். நான் என்னோடய கேக் டின்னில் ரொம்ப ஈஸியாக வருது, எடுக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக வரும். நல்லா சுவையாக இருந்ததுங்க. எப்பயாவது ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கும்போது ராகி மாவும் பீட்ரூட்டும் வச்சு நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது. தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரொம்ப பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தவறாமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய ஹெல்த்தி வீடியோஸ் நம்மளோட சேனலில் இருக்குது, அதையும் பாருங்கள். Thank you for the வாட்சிங் கைஸ்.